அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. ஒரு ஜாதகத்தில் வந்து திருமண வாழ்க்கை என்பது தனக்கு பிடித்த மாதிரி நன்றாக இருக்குமா அல்லது இருக்காதா என்பதை கண்டுபிடிப்பதற்கு முக்கிய காரணி வந்து சுக்கிரன். அதே நிலையில் ஒரு ஆணின் ஜாதகத்திலும் பெண்ணின் ஜாதகத்திலும் சுக்கிரன் நன்றாக இருக்கும். சுக்கிரன் நன்றாக இருக்கும். அப்ப அந்த சுக்கிரன் நன்றாக இருந்தால்தான் வாழ்க்கையே வந்து என்ன சொன்னா சுக்கிரனை வச்சுதான். மற்ற எல்லா கிரகங்கள் என்ன இருந்தாலும் வந்து என்ன சொல்றான்னா வந்து குடும்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம் ஒரு மனிதனுக்கு ஆற நன்றாக அமைந்து விட்டால் வாழ்க்கை மிக சிறப்பாகவே இருக்கும். அந்த விதத்தில் வந்து என்ன சொல்றான்னா, சுக்கிரனை பார்த்தவுடன் திருமண வாழ்க்கை வந்து ஒப்புக்காக இருக்கிறதா, நல்லா இருக்கிறதா, நல்லா இல்லையா என்பதை நீங்கள் தாராளமாக சொல்லிடலாம். ஒரு சில பேருக்கு வந்து என்ன சொன்னா, சுக்கிரன் பாதகத்தன்மையான இடத்தில் இருக்கும், ஆனால் குடும்பம் நல்லா இருக்கும், பொருளாதாரத்தில் வந்து பெரிய நலிந்த மனிதனாக இருப்பான். இதை வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, மிதுனத்தில் சுக்கிரன், கடகத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சுக்கிரன், கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சுக்கிரன் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா, தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது. இந்த ஆறு இடங்களில் சுக்கிரன் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை நீங்கள் பரிச்சித்து பார்த்தாலே தெரியும். அவங்ககிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க, கல்யாணத்தில் ரொம்ப சிரமம் இருந்தது, ரொம்ப லேட்டாக முடிஞ்சிச்சு, பிரச்சனை இருந்துச்சு அப்படிமா. அப்போ இந்த சுக்கிரனால் இவர்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக வந்து என்ன சொன்னான்னா, சரி இவங்க வந்து தப்பிச்சு வந்துட்டாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, பாதிப்பு இல்லாமல் தான் இருக்காங்க, கல்யாண வாழ்க்கையை வாழ்ந்துட்டாங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னா, இவருடைய குழந்தைகளுக்கு கல்யாணம் முடிக்கும் போது வந்து என்ன சொன்னான்னா, இவருடைய ஜாதகம் அங்கே போய் வேலையை பார்த்து அங்கே போய் ஒரு வேலையை வந்து செஞ்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக வந்து பிரச்சனைகளை உருவாக்கும். அப்போ இதெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். எந்தெந்த இடத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது அப்படின்னா அதுதான் கர்மா அப்படிங்க. கர்மாங்கிறது அதுதான். அதை வந்து அது நம்ம நினைக்கிற மாதிரி வந்து என்ன சொன்னா வாழ்க்கை வந்து வாழ வேண்டும் என்று சொன்னால் இறை சக்தியும் முன்னோர்கள் செய்த நல்ல ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு நிலையும் இருந்தால்தான் நாம் வந்து தப்பிக்கவே முடியும். இதெல்லாம் தப்பிக்க முடியாது. கண்டிப்பாக அந்த கர்மாவை அனுபவிச்சுதான் ஆகணும்.
அப்ப மிதுனத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்களையும் பார்த்துருக்கேன், கடகத்துல சுக்கிரன் இருக்கிறவங்களையும் பார்த்துருக்கேன், சிம்மத்துல சுக்கிரன் இருக்கிறவங்களையும் பார்த்துருக்கேன். இவர்கள் லைஃப்ல கசப்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தனுசில் சுக்கிரன் இருக்கிறவங்கள பார்த்துருக்கேன். அதற்கடுத்து என்ன சொன்னா மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்கள பார்த்துருக்கேன், கும்பத்தில் சுக்கிரன். இதை வைத்தே வந்து என்ன சொன்னா அவனுடைய ஜாதகத்தில் வந்து அனலைஸ் பண்ணிடலாம். அனலைஸ் பண்ணி வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம்னா கேட்டுடலாம், இதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பிரச்சனைக்குரியது, பிரச்சனைக்குரியது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா குருவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன், சனியோடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன், புதனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன், சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரன். குரு, சனி, புதன், சந்திரன், சூரியன், இந்த ஆறு பேருடைய நட்சத்திரத்தில் போய் வந்து சுக்கிரன் உட்கார்ந்து விட்டான் என்று சொன்னால் லைஃப் இல்லைன்னு சொல்ல முடியாது, லைஃப் இருக்கும். அதில் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு அமைப்பு வந்து இருக்காது. அப்போ சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு அமைப்பு இருக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது, சாட்டிஸ்ஃபேக்ஷனான அமைப்பு இருக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது இதற்கு ஏதாவது என்ன சொல்றேன்னா தீர்வு இருக்கிறதா, அதற்கு ஏதாவது தீர்வு இருக்கிறதா அப்படின்னு வந்து எல்லா மனிதனும் கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து எல்லாருக்கும் வந்து எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னா ஜோதிடம் என்று சொன்னால் ஜோதிடத்துடைய விதி மட்டும் முக்கியம் அல்ல, அதற்கு தீர்வு என்பது என்ன? எல்லா மனிதனும் கேட்கக்கூடிய ஒரே ஒரு செயல் தீர்வு என்பது என்ன? அப்ப தீர்வு என்பது என்ன சொன்னா ஒரு கிரகத்தோடைய சக்தி வந்து நமக்கு வந்து என்ன சொன்னா பாதகமாக அமைந்து விட்டது. அப்ப பாதகமாக அமைந்து விட விடும்போது என்ன நடக்கும்? இல்லாத ஒன்றை வந்து வீட்டுல சாப்பாடு இல்லைன்னா என்ன செய்வீங்க? ஹோட்டல்ல போய் சாப்பிடுவீங்க. இது இந்த நிலைமையை அது உருவாக்கும். இந்த நிலைமையை அது உருவாக்கும். அது ரகசியமா இருக்கும். ஒரு நாளைக்கு பூகம்பமா வெடிக்கும். குடும்பம் வந்து என்ன சொல்லணும்னா சிதறி போவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். அப்ப எல்லா மனிதனுமே வந்து குறை இருக்கின்றவன் நிறைவு செய்வதற்குண்டான வழிபாடுகளை வந்து நவகிரக சக்திகளிடம் போய் வந்து மண்டிட்டுறணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போய் வந்து என்ன சொல்லலாம்னா நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கி மல்லிகைப்பூ மட்டும் மல்லிகைப்பூ மட்டும் வாங்கி வச்சா போதும். மல்லிகைப்பூ வாங்கி வச்சுட்டு ஆறு ஒரு ரூபா காயின்ஸை வந்து என்ன சொன்னோன்னா அந்த சுக்கிரனுடைய பாதத்தில் வைக்கணும். என்ன சார் பூ வாங்கி கொடுத்து தெச்சனை வைக்க அப்படின்னா கண்டிப்பாக வைக்கணும். வச்சீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக இந்த கர்ம வினை ரொம்ப சி சிம்பிளான விஷயம்தான். இந்த கர்ம வினை தீரும். இல்லைன்னா இந்த ஜாதகத்தில் இருக்கின்ற இந்த குறைகள் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் என்ன சொன்னோன்னா கண்டினியூ ஆகிக்கிட்டே வந்துட்டு இருக்கும். அப்போ அந்த கண்டினியூஷன் வந்து என்ன சொன்னான்னா அடுத்த தலைமுறைகளுக்கு குறைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் செஞ்சுதான் ஆகணும். அதற்கடுத்து என்ன சொன்னா அத்திப்பழம் தானம். அத்திப்பழம் அத்திப்பழம் என்பது ஒரு நல்ல அற்புதமான பொக்கிஷம். அந்த அப் அத்திப்பழத்தை தானம் பண்ண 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 வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அத்திப்பழத்தை தானம் பண்ண பண்ண இதுல இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குன்னா வந்து பொருளாதார நெருக்கடி கொடுத்துருவான். பொருளாதார நெருக்கடி வந்து அதாவது இல்லற வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னா கூட வந்து கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம். இல்லற வாழ்க்கையிலையும் பிரச்சனை, பொருளாதாரமும் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப அந்த பொருளாதாரத்தில் வருகின்ற வீழ்ச்சியை சரி பண்ணுவதற்கு என்ன செய்யணும்? கப்பம் கட்டிக்கிட்டே வரணும். சுக்கிரனுக்கு வந்து என்ன செஞ்சிடணும்? சுக்கிரனுக்கு வந்து என்ன சொன்னான்னா மல்லிகைப்பூ வந்து ஒரு ஐம்பது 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 கடையில் ஒரு ஐம்பது கேட்டாலும் ஒரு சான் இருக்கும். காசெல்லாம் பணமெல்லாம் பார்க்காதீங்க. அவன் வந்து என்ன சார் மல்லிகை பூனா வந்து ஐம்பது ரூபா சொல்லுவான், அறுபது ரூபா சொல்லுவான். எல்லாம் கர்மாவை அழிக்கணும்னா மனைவிக்கு பூ வாங்கணும். இப்போ பெண் மகிழ்வது, பெண் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வந்து மகிழ்வது கணவன் வாங்கி கொடுக்கின்ற இத்தனைக்கான பூ, கணவன் வாங்கி கொடுக்கின்ற ஒரு சிறிய வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சேலை. சேலை என்பது சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். பூ என்பது தலையில வைக்கக்கூடிய பெண் விரும்பி உண்ணும் உணவு. இதுதான் பெண் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இதை எவன் ஒருவன் வந்து தன்னுடைய மனைவிக்கு செய்கிறானோ, சார் கல்யாணம் முடியாதவங்க என்ன செய்யணும் அப்படின்னா வந்து கல்யாணம் முடியாதவங்க என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்கு செய்ய முடியும். செய்ய முடியாது என்பது எதுவுமே கிடையாது. அதை மானசீகமாக நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிற உடன் பிறந்த தங்கையோ அக்காவுக்கோ அந்த பூவை கொண்டு போய் கொடுத்து இனிப்பை கொடுத்து சேரியை கொடுக்கும்போது அவர்கள் தன்னுடைய உடன்பிறப்பு எடுத்து கொடுத்து இருக்கிறான். இதை நாம் வந்து என்ன சொல்றோம், நம்ம சந்தோஷமாக உடுத்தணும், இதை வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு வரும்போது நமக்கு என்ன சொன்னா இங்க இருக்கிற கர்மாக்கள் வந்து அடிபட்டு போயிடும். அப்ப இது எல்லாம் வந்து என்ன சொன்னா நடைமுறையில் இருக்கின்ற சாதாரண ஒரு முறைகள் தான். நம்ம அதிகமாக சில விஷயங்களை வந்து ரொம்ப திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி அங்கே போகணும் இங்கே போகணும் எங்கே போனாலும் சரிதான், எங்கே போனாலும் சரிதான். பிரச்சனை என்பது கால் கடியில் வைத்து தீர்க்கணும்.
ஐநூறு கிலோமீட்டர், அறுநூறு கிலோமீட்டர், எழுநூறு கிலோமீட்டருக்கு போய் தீர்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தான் சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் சுக்கிரன் மிதுனத்திலும் கடகத்திலும் சிம்மத்திலும் தனுசிலும் மகரத்திலும் கும்பத்திலும் இருந்தால் அவருடைய வாழ்க்கையில் திருமணத்தில் போராட்டம் இருக்கும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அதே சமயத்தில் வந்து பொருளாதார பிரச்சனையும் இருக்கும். பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய பணப்பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அந்த பணப்பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து தீர்த்து கொள்ளணும். தீர்த்து கொள்வதற்கு இந்த நடைமுறையை கடைப்பிடிங்க. வெள்ளிக்கிழமை நவகிரகத்துக்கு போங்க. நீங்கள் வந்து நவகிரகம் வந்து என்ன சார், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாகவே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நவகிரகத்துடைய வடிவங்களை அமைத்து வந்து கோவில்களில் வந்து சிவன் கோயில் வைத்திருப்பதற்கு காரணம், உங்களிடம் ஒரு பவர் இல்லை, அந்த பவரை நவகிரகத்துக்கிட்ட போய் வந்து என்ன சொன்னேன்னா அந்த இடத்துல போய் சார்ஜ் போட்டீங்கன்னு வைங்க, எனர்ஜி வந்துடும். அது அந்த கிழமையில அந்த கிரகங்களை நீங்கள் போய் பாருங்க, கண்டிப்பாக மாற்றங்கள் வருவது உறுதி. ஏன்னா நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு அற்புதமான ரகசியம். ரெண்டாவது வந்து எப்பயுமே வந்து சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. கிமகுந்த மிருணாலாவும் தைத்தியனாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமம். கிமகுந்த மிருணாலாவும் தைத்தியனாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமம். சார், இதை விட இன்னொரு ஈஸியான வழி சொல்லுங்களேன் அப்படின்னா, ஒரு மாதத்தில் ஒரு முறையோ அல்லது வளர்பிறை வெள்ளிக்கிழமை அல்லது தேய்பிறை வெள்ளிக்கிழமை மறிக்கொழுந்து என்று சொல்லக்கூடிய அல்லது மல்லிகை பூ ஜாஸ்மின் சென்ட் வந்து யாருக்காவது வாங்கி தானம் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் என்ன நடக்கும்? அந்த கர்மா யாரோ எடுத்துட்டு போயிடுவாங்க. வாங்கிட்டு போனவன் சும்மாலாம் இருக்க மாட்டான். எவன் கொடுத்ததை வந்து என்ன சொன்னா ஸ்ப்ரே பண்ணி அடிக்கும்போது அந்த கர்மாக்கள் வந்து நம்மளை விட்டு வந்து குறையும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நன்றாக பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி, சுக்கிரன் மிதுனம் கடகம் சிம்மம் தனுசு மகரம் கும்பத்தில் இருந்தால் வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கை சார்ந்த ஒரு பிரச்சனையும் அதற்கடுத்து பொருளாதாரம் சார்ந்த ஒரு பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இது உண்மைதான் என்பது ஆராய்ந்த பிறகுதான் இந்த வீடியோ போடுறோம். இதற்கு தீர்வும் சொல்லியாச்சு, பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.